மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற, அவருடைய கற்பனைகளுக்கு அஞ்சி நடக்கிற, வார்த்தைகளை கை கொண்டு அதன்படி செய்கிற தேவ பிள்ளைகள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அவர்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நீதியின் சூரியன் அவர்கள் மேல் உதிக்கும் போது நீதியின் சூரியனாய் இருக்கிற ஆண்டவர் அவர்கள் மேல் உதிக்கும் போது, அவருடைய பிரகாசம் அவர்களை சூழ்ந்திருக்கும் போது, அவருடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். அவர்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள், புஷ்டியும் செழிப்புமாய் இருப்பார்கள். அவர்கள் கொழுத்த கன்றை போல வளருவார்கள். அவர்கள் வளர்ச்சி புறம்பான வளர்ச்சியை இங்கே காட்டுகிறதில்லை. அவர்கள் உள்ளான மனுஷனிலே வளருவார்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிற தேவ பிள்ளைகள் அவர்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். அவர்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகுவார்கள். ஆவிக்குரிய ஜீவியத்திலே அன்றைக்கு பார்த்த வண்ணமாகவே இன்றைக்கும் இருக்க அவர்கள் எல்லாவற்றிலும் வளர்ந்திருப்பார்கள். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்களாயிருக்கிறபடினாலே, தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறபடினாலே இந்த வார்த்தை அவர்களை உருவாக்குகிறது. இந்த வார்த்தை அவர்களை நாளுக்கு நாள் வளரச் செய்கிறது. அந்த வார்த்தை நன்மை இன்னதென்று புரிய வைக்கிறது. நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று அவர்களை பகுத்தறிய வைக்கிறது. அவருடைய மனதை புதிதாக்குகிறது, அவர்களை மறுரூபப்படுத்துகிறது. ஆமென். கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கு அஞ்சி நடங்கள். நிச்சயம் நீங்கள் வளருவீர்கள். நிச்சயம் நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கும். நீங்கள் ஆரோக்கியத்துடன் எப்போதும் காணப்படுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. ஆமென்.